அனைவருக்கும் வணக்கம். வானொலி நேயர்களுக்கு உலக புத்தக தின வாழ்த்துக்கள். என்னை வாசித்த புத்தகங்கள். நான் வாசிக்கும் ஒவ்வொரு புத்தகமும் என்னை வாசித்துக் கொண்டிருக்கிறது என்று நான் நம்புகிறேன். ஏனென்றால் வாசிப்பு என்பது நாம் அந்த புத்தகத்தில் இருந்து வாசிக்கும் போது நம்மை நாம் கண்டடைகிற ஒரு மிகப்பெரிய மாற்றம் நிகழ்கிறது. இந்த மாற்றத்தின் வழியாகத்தான் நம்முடைய ஆளுமை உருவாகிறது என்று நினைக்கிறேன். உண்மையில் வாசிப்பு என்பது நம்முடைய அன்றாட செயல்பாடாக மாற வேண்டும் என்று இந்த உலக புத்தக தினத்தில் என்னுடைய வேண்டுகோளை நான் முன்வைக்கிறேன். ஏராளமான புத்தகங்களை வாசிக்கும் போதெல்லாம் அந்த புத்தகங்கள் என்னுடைய மன மனதின் அறிவையும் மனித மனதையும் அறிவையும் விசாலமாக்கி இருக்கிறது. மனதிலும் அறிவிலும் அன்பை ஊற்றெடுக்க வைத்திருக்கிறது என்று சொல்லலாம். எல்லா புத்தகங்களை குறித்தும் பேச முடியாவிட்டாலும் சில குறிப்பிட்ட முக்கியமான புத்தகங்களை நான் இந்த தருணத்தில் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேன். ராகுல் சாங்கிருத்தியாயன் என்கிற ஒரு ஆய்வறிஞரின் வால்கா முதல் கங்கை வரை என்ற புத்தகம் நான் வாசித்த போது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தையும் மிகப்பெரிய திறப்பையும் தந்த புத்தகம் என்று சொல்லலாம். ஒரு புதிய வெளிச்சம் இந்த மனிதகுல வரலாற்றின் மீது கிடைத்தது என்றால் அது வால்கா முதல் கங்கை வரை என்ற அந்த புத்தகத்தின் வழியாகத்தான். மனிதர்கள் எங்கே தோன்றினார்கள், எப்படி தோன்றினார்கள், அவர்கள் எப்படி நாகரீக வளர்ச்சி அடைந்தார்கள் என்று ஆதிகாலம் தொட்டு இன்று வரை இருக்கக்கூடிய மனிதகுல வரலாற்றை மிக அழகாக கதை வடிவில் சொல்லி இருக்கக்கூடிய புத்தகம். ஆதியில் பெண்கள் தலைமை தாங்கிய ஒரு மனித சமூகம் எப்படி மாறி இருக்கிறது என்பதை குறித்தெல்லாம் கூட நாம் அறியும் போது நாம் நம்மை சுற்றிலும் நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சமூகத்தின் நிலைமையை பற்றி நாம் அறிந்து கொள்ள முடியும். அதே போல எங்களுடைய மண்ணின் கரிசல் மண்ணினுடைய கரிசல் வட்டார இலக்கியத்தின் பிதாமகர் என்று நாங்கள் போற்றக்கூடிய கி ராஜநாராயணன் அவர்களின் கோபல்ல கிராமம் என்ற நாவல். கோபல்ல கிராமம் நாவல் நாவலை பொறுத்தவரை ஒரு ம இனக்குழு வாழ்க்கை என்பது எப்படி இருந்தது, அந்த இனக்குழு புலம்பெயர்ந்து வந்து ஒரு இடத்தில் தங்கும் போது அந்த இடத்தை அவர்கள் எப்படி சீர்படுத்தினார்கள், அங்கே தங்கள் வாழ்க்கையை எப்படி செதுக்கிக் கொண்டார்கள் என்பதையெல்லாம் இனவரவியலாகவும் தொன்ம கதைகளாகவும் யதார்த்த சம்பவங்களாகவும் அந்த நாவலில் இதுவரை யாரும் செய்திராத வடிவத்தில் அவர் செய்திருக்கும் போது நான் இருக்கக்கூடிய இந்த பகுதி எப்படி கரிசல் வட்டாரம் என்ற ஒரு பகுதி, கரிசல் நிலப்பரப்பு, அதில் நடக்கக்கூடிய விவசாயம், இவையெல்லாம் எப்படி உருவானது என்று நான் புரிந்து கொள்வதற்கு அந்த கீராவினுடைய கோபல்ல கிராமம் என்கிற அந்த நாவல் எனக்கு மிகப்பெரிய உதவி செய்தது என்று சொல்லலாம்.
அதே போல கு அழகிரிசாமி, கி ராஜநாராயணனுடைய உற்ற தோழரான கு அழகிரிசாமியினுடைய கதைகளை வாசிக்கும் போது என் கண் முன்னே அந்த கதைகள் நடந்து கொண்டிருந்தன. எனக்கு பக்கத்திலே அந்த கதைகள் நடந்து கொண்டிருந்தன. இன்னும் சொல்ல போனால் அவர் ஆச்சரியப்படும்படியாக குழந்தைகளை குறித்து ஏராளமான கதைகளை அவர் எழுதியிருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு பதினைந்திற்கும் மேற்பட்ட கதைகளை அவர் குழந்தைகளை மையமாக வைத்து எழுதியிருக்கிறார். அந்த கதைகளை எல்லாம் வாசிக்கும் போது நாம் குழந்தைகள் மீது எவ்வளவு அக்கறை இல்லாமல் இருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள முடிந்தது. என் மனதிற்கு மிக நெருக்கமான கு அழகிரிசாமி உடைய கதைகளை நான் வாசித்து நானே பல கதைகளை அவருடைய கதைகளின் வழியாக உத்வேகம் அடைந்து நான் எழுதியிருக்கிறேன் என்பதையும் நான் சொல்ல சொல்ல முடியும். அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு எழுதி வெளியிட்ட குட்டி இளவரசன் என்கிற அந்துவான் எக்ஸுபரி என்கிற ஒரு எழுத்தாளரினுடைய புத்தகம். இந்த குட்டி இளவரசன் என்ற அந்த புத்தகத்தினுடைய சிறந்த அம்சமே என்னவென்றால் அது குழந்தைகளுக்கான புத்தகமாகவும் அதே நேரம் பெரியவர்களுக்கான புத்தகமாகவும் இருப்பதுதான் மிக முக்கியமானது என்று நான் நினைக்கிறேன். குட்டி இளவரசனை வாசிக்கும் போது குழந்தைகள் எப்படி சிந்திப்பார்கள் என்று குட்டி அந்துவான் எக்ஸுபரி மிக அழகாக அந்த புத்தகத்தில் சொல்கிறார். பெரியவர்கள் எண்களின் வழியாகவே எல்லாவற்றையும் பார்க்கிறார்கள் என்கிறார். நீங்கள் எதையும் வெறும் கண்ணால் பார்த்துவிட முடியாது, உங்கள் இதயத்தால் பார்க்க வேண்டும் என்கிறார். இதையெல்லாம் அந்த குட்டி இளவரசனில் வரக்கூடிய சின்ன பையன், குட்டி பையன் வந்து அதை சொல்வதாக அவர் எழுதியிருக்கும் பொழுது நமக்கு உண்மையிலேயே பளீரென்று ஒரு திறப்பு திறந்து நம்மிட நமக்கு முன்னால் ஒரு வெளிச்சம் தெரிகிறது, ஒரு ஒளி தெரிகிறது. அப்படியான குட்டி இளவரசனை வாசிக்கும் போது எனக்கு உண்மையிலேயே சிறார் இலக்கியம், குழந்தைகளுக்கான இலக்கியத்தின் மீது மிகப்பெரிய ஈடுபாடு உருவானது என்று சொல்லலாம். அந்த குட்டி இளவரசனின் வழியாகத்தான் சிறார் இலக்கியத்தை இன்னும் தீவிரமாக நாம் கொண்டு செல்ல வேண்டும் என்று தோன்றியதும், இன்று வரை குட்டி இளவரசன் உலக அளவிலான செவ்வியல் நாவலாக இருப்பது மிக மிக முக்கியமான ஒரு காரணம் என்று சொல்லலாம். அதற்கு பிறகு நம்முடைய அருகில் இருக்கக்கூடிய கேரளாவில் இருந்து மொழிபெயர்க்கப்பட்ட யுமா வாசிதி என்கிற மொழிபெயர்ப்பாளரால் மொழிபெயர்க்கப்பட்ட மாத்தன் மண்புழு வழக்கு என்ற புத்தகம், தேவதா சிவதாஸ் எழுதிய இந்த புத்தகம் சுற்றுச்சூழல் குறித்து குழந்தைகளுக்கு சொல்வதற்கு, சூழலியல் குறித்து பேசுவதற்கு மிகச்சிறந்த புத்தகம் என்று நான் நினைக்கிறேன். அதை வாசிக்கும் போது கேவலம் என்று நாம் கருதுகிற ஒரு மண்புழு பேசத் தொடங்கினால், அது ஒரு வழக்கு போட்டால், மனிதர்களின் மீது வழக்கு போட்டால் என்ன நடக்கும் என்பதுதான் அந்த மாத்தன் மண்புழு வழக்கின் புத்தகத்தினுடைய கதை.
அந்த மண்புழு பேசும் போதெல்லாம் நாம் எப்படி இந்த பூமியை, இந்த மண்ணை, இந்த நிலத்தை எவ்வளவு அலட்சியப்படுத்திக் கொண்டிருக்கிறோம் என்பதை குறித்தும், எவ்வளவு சுற்றுச்சூழலில் மண்புழு போன்ற சிறிய உயிரினங்கள், யாரும் கவலைப்படாத மிகச்சிறிய உயிரினங்கள் கூட எத்தகைய விளைவுகளை, எத்தகைய நன்மைகளை செய்து கொண்டிருக்கிறது இந்த வாழ்க்கை சக்கரம். இன்னும் சொன்ன பூமியில் இந்த வாழ்க்கை சக்கரம் சுழல்வதற்கு இந்த சிறிய உயிரினங்களும் மிக மிக முக்கியமான காரணம் என்பதை அந்த புத்தகத்தை வாசிக்கும் போது நான் தெரிந்து கொண்டேன். இப்படி எண்ணற்ற புத்தகங்களை வாசிக்கும் போது நாம் நம்மை தெரிந்து கொள்கிறோம், இந்த உலகத்தை தெரிந்து கொள்கிறோம். நம்மை தெரிந்து கொள்வதும் இந்த உலகத்தை தெரிந்து கொள்வதும் தான் இந்த வாழ்க்கையினுடைய அடிப்படையான சாராம்சமாக இருக்கும் என்று நம்புகிறேன். அதனால் தான் இன்றும் குழந்தை பருவத்திலே இருந்தே நாம் குழந்தைகளுக்கு மட்டுமல்ல, நாமும் சேர்ந்து புத்தகங்களை வாசிக்க வேண்டும். புத்தகங்களை வாசிப்போம், உலகை நேசிப்போம். நன்றி.